Kathirprii boutique-ல இருந்து இந்த சாரீ எனக்கு அனுப்பியிருக்காங்க. இது பார்க்கறதுக்கு பட்டு புடவை டைப் மாதிரி தெரியும், ஆனா இது பட்டு புடவை கிடையாது. இது என்னன்னா மேட்ரு, இதுல வந்து ஜரிகை இருக்கு. இந்த இதுல வந்து ஜரிகை வச்சிருக்காங்க, பட்டு புடவையில வைக்கிற மாதிரி இந்த ஜரிகை இருக்கு. பட் இந்த பக்கம் பார்த்தா நூல் ஒரு மாதிரி நல்லா வழ வள வள வளன்னு இருக்கு. சாஃப்டா நூல்ல பண்ணிருக்காங்க டிசைனை. ஸோ இது பெரியவங்க பட்டு புடவை கட்டிட்டு போக முடியாது, ரொம்ப கஷ்டமா இருக்கும். பட் வேற வழி இல்லாம ஃபங்க்ஷனுக்கு கிராண்டா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பட்டு புடவை கட்டிட்டு போயிட்டு அவஸ்தைப்படுவாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இது பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். இது ரொம்ப கிராண்டாலாம் தெரியாது, ஓகே செட்டில்டான ஒரு ஒரு டிசைனும் ஒரு பாக்குறதுக்கு ஒரு அழகு புடவையா இருக்கு. ரேட் இதோட ப்ரைஸ் வந்து நான் மென்ஷன் பண்ணி விடுறேன், இல்லை அவங்கக்கிட்டே நீங்க என்கொயரி பண்ணிக்கோங்க. ஸோ இது எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா ஃபீல் ஆகக்கூடிய ஒரு பட்டு புடவை டைப். கூடவே இந்த புடவையும் கொடுத்துருக்காங்க. இந்த புடவோடைய பல்லு இந்த மாதிரி இருக்கு, பிளவுஸு இந்த மாதிரி இருக்கு. ஸோ இது எப்படி இருக்குன்னா பாருங்க, லைட்டா இந்த இந்த டிசைனுக்குள்ள டிரான்ஸ்பரண்ட் இருக்கு. பட் போட்டு வேர் பண்ணோம்னா அந்த டிரான்ஸ்பரண்ட்டை எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு தெரியாது. ஸோ இதுவும் கொஞ்சம் நல்லா சாஃப்டா இருக்கு. இந்த இதுல நூலு தான் இருக்கு, ஜரிகை இல்லை, அதனால குத்தாது, நல்லா இருக்கு, சாஃப்டா குட். இந்த ஃப்ராக்கும் அவங்க கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஃப்ராக்கும் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ நைஸ், எல்லாமே நல்லா இருக்குங்க. Thank you.